ஏண்டா எடுவட்ட பயல்களா, உங்கள் கண் கூட பார்க்குறீங்க. பெரிய பணக்காரன் அம்பானி, அவன் சந்தோஷமாக இல்லைன்றதை அவன் குடும்ப திருமண ஃபங்க்ஷனில் பார்த்துருப்பீங்க. சரி, உலக புகழ்பெற்ற நடிகர் ரஜினிகாந்த், அவரும் சந்தோஷமாக இல்லைன்றதை நீங்கள் கண் கூட பார்க்குறீங்க. ம் அடுத்து பெரிய சாமியாரை பார்க்குறீங்க. ஒரு கேஸில் தப்பிக்கிறதுக்காண்டி போய் க மூளையில் ஆப்ரேஷன் போய் டெல்லியில் அட்மிட் ஆனார். அவர் யாருன்னு நான் சொல்ல தேவையில்லை. உலகத்துக்கு அமைதி தரேன்னு சொன்னவர் தப்பிக்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவரும் நிம்மதியாக இல்லை. அவர்கிட்ட இன்டர்வியூ பண்ணும்போதெல்லாம் பாருங்கள், ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு டென்ஷன் இருக்கும். ஆனால் அது போக ஆளக்கூடியவங்க இருக்காங்கல்ல, நம்ம முதலமைச்சராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், ஒரு பதட்டத்திலே தான் இருப்பாங்க. உடல் ஆரோக்கியமும் இல்லாமல் தான் முதல்வர் இருக்கார். பல சி குடும்ப சிக்கல்கள், அரசியல் சிக்கல்கள், பிரச்சனைகள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பெரிய அதிகாரத்தில் இருக்கிறவங்க சந்தோஷமாக இல்லை, பெரிய பணக்காரன் சந்தோஷமாக இல்லை, புகழின் உச்சியில் இருக்கிறவன் சந்தோஷமாக இல்லை. ஆனால் நோய் நொடியிலையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில் எதெல்லாம் அடையணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதெல்லாம் அடைஞ்சிட்டாங்க. ஆனால் அவங்க அடைஞ்சதுக்கப்புறம் அவங்கள்ட்ட சந்தோஷமும் இல்லை, ஆரோக்கியமும் இல்லை. ஆனால் எடுபட்ட பயல்களா, உங்கள்கிட்ட பெரிய அதிகாரம் இல்லை, உங்கள்கிட்ட பெரிய கோடிகள் இல்லை, நீங்கள் பெரிய புகழ் பெற்றவராக இல்லை. ஆனால் நீங்கள் நோய் நொடி பெருசாக இல்லாமல் இருக்கீங்க. அதுக்கே முதல்ல நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க. அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம், அதுதான் மிகப்பெரிய ஆரோக்கியம். உங்களுக்கு நிம்மதியாக தூங்க தூக்கம் வருது. இதை விட சந்தோஷம் என்ன வேணும்? தூங்குனா தூக்கம் வருது இல்லையா? அதுதான் மிகப்பெரிய சொத்து. ஒரு மனுஷனால் நிம்மதியாக தூங்க முடியுது, ஒரு நேரம் சாப்பாடு ரெண்டு நேரம் சாப்பாடுனா நிம்மதியாக சாப்பிட முடியுது, உடம்புல பெரிய நோய்கள் எது நொடி இல்லை அப்படின்னா அதை விட சந்தோஷம், அதை விட ஆரோக்கியம் உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. வாழ்க்கையில் ஜெயிச்சவங்களை விட எந்த துறையில் ஜெயிச்சவனாக இருந்தாலும் சரி, அவங்கள விட உண்மையிலேயே சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறது நீங்கள் தான். என்ன ஒன்று, இதை நீங்கள் உணராமல் இருக்கீங்க தான் பிரச்சனை. உண்மையிலேயே உணர்ந்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். உங்களுக்கு தேவையான விஷயங்கள், சின்ன சின்ன சந்தோஷங்கள் நிச்சயமாக உங்களை தேடியும் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் பெரிய வெற்றியாளரை பார்த்து ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய பெரிய விஷயங்கள் பார்த்து ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த ஏக்கம்தான் உங்களை சந்தோஷமாக இருக்க விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இயல்பாக இருங்க, இருப்பதோடு இருங்க. இன்னும் ஏகாந்தமாக வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். ம் அந்த சந்தோஷம் இல்லாத அந்த பெரிய விஐபிஸ் எல்லாம் வந்து தயிராக பாருங்கள், புரியுதா? மீடியா கொண்டாடிட்டா அவர் பெரிய வெங்காயமா? அவங்க ஒரு பெருங்காயம் மட்டும்தான், புரியுதா? நல்லது. பேரன்புடன் உங்கள் கேஜி.